வாக்காளர் பட்டியலில் புதிய பெயர் சேர்க்க அல்லது திருத்தம் செய்ய வேண்டுமா? இதோ தேர்தல் ஆணையம் முகாம்கள், சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை பதிவு செய்ய சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்கள்: 1. வயதுச் சான்று, பிறப்புச் சான்று அல்லது பள்ளி மாற்றுச் சான்று டிசி அல்லது மதிப்பெண் சான்று இவற்றில் ஏதேனும் ஒன்று நகல். இரண்டாவதாக முகவரிச் சான்று, ஆதார் அட்டை, smart card, ஓட்டுநர் உரிமம், கடவுச்சீட்டு அதாவது பாஸ்போர்ட் இவற்றில் ஏதேனும் ஒன்றின் நகல். வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க படிவம் 6ஐயும், வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கம் செய்ய படிவம் 7ஐயும், வாக்காளர் பட்டியலில் உள்ள பதிவுகளில் திருத்தம் செய்ய படிவம் 8ஐயும், ஒரே தொகுதிக்குள் குடியிருப்பு மாறியவர்கள் முகவரி மாற்றம் செய்ய படிவம் 8A ஆகிய படிவங்களை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். சிறப்பு முகாம்கள் தங்களது பகுதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட தேதியில் நிர்ணயிக்கப்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் காலை 9:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை நடைபெறும். அனைவரும் முகக்கவசம் அணிந்து கொண்டு சமூக இடைவெளி கடைபிடித்து இந்த அரிய வாய்ப்பை பொதுமக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.